போளி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: மைதா மாவு 1/4 கிலோ, 100 கிராம் கடலைப்பருப்பு போதும், 200 கிராம் வெல்லம், மஞ்சத்தூள் சிட்டிகை, தேவையான உப்பு, எண்ணெய். இப்போ எப்படி செய்யறதுன்னு கேட்போம். கடலைப்பருப்பை வேக வச்சுப்போம். கழுவிட்டு இது கழுவி வேக வச்சுட்டு, இது வேகிறதுக்கு நம்ம மாவை பிசைஞ்சு வச்சுக்கணும். இது ஒரு மணி நேரம் கடலைப்பருப்பை வேக வச்சாச்சு. அது வேகிறதுக்குள்ளே மைதா மாவை பிசைஞ்சு வச்சிடலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், தேவையான உப்பு. இப்போ வந்து ஒரு மணி நேரம் ஊறணும். அது கடலைப்பருப்பு வேகவும் இது ஊறத்துக்கும் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடணும். உங்களுக்கு எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், உங்களுக்கு விருப்பப்பட்டாக்க டால்டா கூட ஊற்றிக்கலாம், போட்டுக்கலாம். நான் கடலைப்பருப்பு இந்த பதத்துக்கு வந்தால் போதும், வந்துருச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு இந்த குண்டான்லேயே பாவை காய்ச்சிக்கலாம். இந்த வடிகட்டின பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதுலேயும் ஒரு சத்து இருக்குல்ல, அந்த தண்ணியை ஊற்றியே வெல்லத்தை கரைச்சி வச்சிடலாம். அது கரையிறதுக்குள்ளே நான் போய் நுணுக்கிட்டு வந்துடுறேன். இது நுணுக்கிறதுல 2 ஏலக்காய் போட்டு நுணுக்கிடலாம். தேங்காய் கொஞ்சம் வதக்கிக்கலாம். அதில் வதக்கி போட்டோம்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம். அந்த பாவு ஊற்றுங்களா, இதை கொட்டி இதில் மண் இருக்கும், அதனால தான். இல்லைன்னா கூட நீங்கள் சும்மா கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். வெல்லத்தில் மண் இருக்குமேங்கிறதுனால நான் எப்போதுமே வடிகட்டி தான் போடுவேன். உங்கள் வெல்லம் சுத்தமாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் சும்மா கூட போட்டு இப்போ பிசைஞ்சு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். கடலை பருப்பு நுணுக்கிட்டு வந்துட்டுங்களா, அந்த நுணுக்குனது தேங்காய் வதக்கி போட்டு பாவு வெல்லத்தை போட்டு கரெக்டாக அந்த வயத்துக்கு வந்தால் போதும். இதை உருட்டிக்கலாம். கடலை பருப்பை உருட்டி வச்சுக்கிட்டேன். பூர்ணம் செஞ்சு உருட்டி வச்சாச்சு. அதே மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சுருந்த ஊறினது உருட்டி வச்சாச்சு. இது எப்படி செய்யணுன்னா இங்கே பாருங்கள், தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுட்டேன். இப்படி மூடி இது ஒட்டாமல் எண்ணெய் தடவிப்போம். இந்த பூர்ணம் வெளில வராமல். இங்கே பாருங்கள், அதை போட்டு ஒரு பெரட்டிட வேண்டியதான். ரொம்ப வேக விடக்கூடாது. கொஞ்சம் வெந்துடும். செஞ்சு பாருங்கள் நீங்களும், சுவையாக நல்லாயிருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடும். நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும் பாருங்கள். ஊற நேரம் தான் செய்ய சுத்தமாக செஞ்சிடலாம். சாப்பிட்டா பார்க்கும்போதே எவ்வளோ சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். பார்க்குறதோட விட்றாதீங்க, செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள்.